இப்போ நம்ம வியோமாசூரா அப்படிங்கிறவங்க அந்த அசுர கிரகம் யாருன்னு பார்ப்போம். இப்போ இதுக்கு வந்து நம்ம பிரம்மா கிட்டேருந்து வரணும். இப்போ இந்த பிரம்மா வந்து வெடிக்கிறாருல்ல, இவர் வந்து வெடித்து செதறும்போது இவர்கிட்ட இருந்து தக்ஷன் அப்படின்னு ஒரு கிரகம் வருது. அதுக்கிட்ட இருந்து திதி அப்படிங்கிற கிரகம், பெண் கிரகம் வந்திருக்கு. அந்த கிரகம் பாற்கடலில் சுற்றிக்கிட்டு இருக்கு. இப்போ அதே போல் அந்த பிரம்மாக்கு சுவாயம்புவ மனுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒரு மாபெரும் கிரகம் வெடிக்குது. அதிலிருந்து ஒரு பெண் கிரகம் வெடிக்குது. அந்த பெண் கிரகத்திலேருந்து இன்னொரு பெண் கிரகம் வெடித்து அது மரீசிங்கிற முனிவரை சுற்றிக்கிட்டு இருக்கு. அதிலிருந்து வெடித்து வந்தவர் தான் கஷ்யப முனிவர். அந்த கஷ்யப்பருங்கிற கிரகமும் இந்த தக்ஷன்லேருந்து வெளிவந்த பெண் கிரகமான திதிங்கிற கிரகமும் சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு தான் ஹிரண்யாட்சன், ஹிரண்ய கஷ்யப் அப்படிங்கிற கிரகங்கள் வருது. இந்த ஹிரண்ய கஷ்யப்பை தான் நம்ம நரசிம்மர் விஷ்ணு லோகத்திலேருந்து வந்து அவர் மோதி உடைக்கிறார். இந்த ஹிரண்யாக்ஷன் இருக்காப்புல அவரையும் அந்த விஷ்ணு லோகத்திலேருந்து வந்து தான் உடைக்கிறாரு. இப்போ அந்த ஹிரண்யாக்ஷனுக்கு மாயாசூரா அப்படிங்கிற மாபெரும் கிரகம் வெடித்து வெளியே வருது. இப்போ இந்த மாயாசூரா அப்படிங்கிற அந்த கிரகம்தான் இந்திரலோகத்தில் இருந்த ஹேமை அப்படிங்கிற பெண் கிரகத்தோட சேர்ந்து சுத்த ஆரம்பிக்குது. இப்போ இந்த மாயாசூராக்கு இன்னொரு பேர் வந்து மயன், இன்னொரு பேர் வந்து விஸ்வகர்மா. அந்த உலகத்தை கட்டமைச்ச கிரகங்கள். இவங்கக்கிட்ட இருந்து நிறையா கிரகங்கள் வெளியே வந்திருக்காங்க. அப்போ அந்த யூனிவர்ஸை கட்டமைக்கிறாங்க வெறும் பிளானட்ஸாக உருவாக்கி உருவாக்கி. அதனால இவங்களுக்கு பேர் விஸ்வகர்மா, மயன், மாயாசூரான்னு வச்சுருக்காங்க. இப்போ இந்த மாயாசூரா அப்படி ஹேமை அப்படிங்கிறவங்க ரெண்டு பேரும் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு 3 கிரகங்கள் பிறக்குது. ஃபஸ்ட்டு வந்து மாயாவி, செகண்டு வந்து துந்துபி, தேர்டு வந்து மண்டோதரி. மண்டோதரிங்கிறவங்கள தான் நம்ம ராவணன் அப்படிங்கிற அந்த வட்டத்துக்குள்ளே போய் சுற்றி அந்த குரூப்பில் மண்டோதரி சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த மாயாவியும் இந்த துந்துபியும் நம்ம கிஷ்கிந்தை வாலி சுக்ரீவன் இருக்காங்கல்ல, அதாவது இந்த வாலியும் சுக்ரீவனும் இந்திரன் அப்படிங்கிற அந்த அமராவதியில இருந்த கிரகத்துக்கு பிறந்தவங்க தான் இந்த வாலியும் சுக்ரீவனும். இப்போ இவங்க வந்து கிஷ்கிந்தைங்கிற ஏரியாவில் இவங்க சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த டைமு இந்த மாயாவிங்கிற கிரகம் வந்து இந்த கிஷ்கிந்தையில் வாலி மேலே மோத வருது. அப்போ வாலியும் சுக்ரீவனும் சேர்ந்து அந்த மாயாவிங்கிற கிரகத்தை ஈர்ப்பு விசையில் சுற்றிக்கிட்டு போய் அந்த வாலிங்கிற கிரகம் ஒரு குகை மாதிரி ஏரியா இருக்கும், அதுக்குள்ளே போய் மாயாவியும் வாலியும் சிக்கிடுறாங்க. இப்போ சுக்ரீவன் வந்து திருப்பி அந்த வட்டப்பாதையில் சுற்றிட்டு வந்து வரும்பொழுது கிஷ்கிந்தையில் வந்து அவர் மிச்ச கிரகங்களை தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுத்துக்கிட்டு இருக்கார். இப்போ கொஞ்ச நாள் இந்த மாயாவியும் வாலியும் வேறு ஏரியாவில் சுற்றிட்டு வாலி வந்து அந்த மாயாவியை நொறுக்கி ஒன்றுமில்லாமல் பண்ணதுக்கப்புறம் திருப்பி அப்படி பார்க்கடலில் சுற்றி திருப்பி கிஷ்கிந்தை வர்றாரு. கிஷ்கிந்தையாக்குள்ளே அவர் நுழையும் போது சுக்ரீவனை அப்படி வெளியே தள்ளிடுறாரு. தள்ளிட்டு இவர் வந்து மிச்ச அந்த கிரகங்களை ஃபுல்லும் தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுத்து சுற்றிக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த சமயத்தில் துந்துபி அப்படின்னு அந்த மாயாவிக்கியோட பிறந்த இன்னொரு கிரகம் துந்துபின்னு இருக்கும். அந்த கிரகத்துக்கு வந்து 1000 10,000 யானை பலங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தளவு மாபெரும் கிரகமாக அது. அந்த கிரகம் திருப்பி கிஷ்கிந்தையில் வந்து அந்த சுற்றுவட்ட பாதைக்கு வரும்போது வாலி வந்து அப்படி மோதி அந்த துந்துபிங்கிற கிரகத்து மேலே மோதி அதை வந்து அப்படி எரிய வச்சிருவார். அப்படியே அது வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த டைம் தான் ராமர் வந்து அந்த ரிஷியமுகம்ங்கிற ஏரியாவில் இருந்த சுக்ரீவனை இழுத்துக்கிட்டு இங்கே வாலி அப்போ தான் மோதி அந்த எரிஞ்சுக்கிட்டு இருந்த அந்த துந்துபிங்க கிரகத்து மேலே வந்து மோதுவார். அப்போ தான் சுக்ரீவன் அப்படிங்கிற கிரகம் நினைக்குமா, வாலி வந்து அந்த துந்துபிங்கிற கிரகம் வந்து நல்லா சாலிடாக இருக்கும்போது நம்ம வாலிங்கிற கிரகம் மோதி இருக்குது. இப்போ வந்து எரிஞ்சு சாம்பலாகி போனால் அந்த கிரகத்து மேலே வந்து இந்த ராமர் மோதி அந்த கிரகத்தை தூக்கி எரிஞ்சிருக்காரு. அது வெயிட் வந்து 1/3 ஆயிடுச்சான் அந்த துந்துபிங்கிற கிரகம், அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அந்த எரியும் பொழுது அந்த கிரகம் 1/3 வெயிட் வந்துடுது அப்படின்னு சொல்கிறாங்க.
இது இப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம இந்த மாயாவி இருக்குல்ல, இந்த மாயாவிங்கிற கிரகம், இந்த கிரகத்துக்கு பிறந்தவர் தான் இந்த வியோமாசுரன் அப்படிங்கிற மாபெரும் கிரகம். இந்த கிரகம் வந்து இப்போ மதுராங்கிற ஏரியாவில் சுற்றிக்கிட்டு இவர் வந்து கேசிங்கிற கிரகத்தோடு சேர்ந்து கொஞ்ச நாள் சுற்றிக்கிட்டு இருந்தார் இந்த வியோமாசூரன். இப்போ இவர் வந்து இப்போ இந்த கோகுலம்ங்கிற ஏரியாவுக்கு, இந்த கிருஷ்ணர் இருக்கிற ஏரியாவுக்கு வந்து கிருஷ்ணர் கூட சுற்றிக்கிட்டு இருந்த அந்த கிரகங்களை தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுத்துக்கிட்டு போகிறாரு. இப்போ கடைசியில் நம்ம கிருஷ்ணர்கிட்ட மொத்தமே 6 கிரகங்கள் தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. இப்போ கோகுலத்தில் எக்கச்சக்கம் ஏராளமான கிரகங்கள் இருந்துச்சு. அத்தனையும் வியோமாசூரன் வந்து தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுத்துக்கிட்டு போயிடுறாரு. இப்போ கிருஷ்ணர் இப்போ திருப்பி அந்த வட்டப்பாதையில் சுற்றி வரும்போது அந்த வியோமாசூரன் கிட்ட வந்து கிளாஷ் ஆகி பயங்கரமாக மோதிடுறாரு. மோதினதில் வியோமாசூரன் வந்து அப்படியே உடஞ்சி சுக்கு நூறு ஆயிடுறாரு. இப்போ இவரோட ஈர்ப்பு விசையில் போய்கிட்டு இருந்த அந்த கோபர்கள் அப்படிங்கிற அந்த கிரகங்கள் வந்து திருப்பி கிருஷ்ணரோட வட்டப்பாதையில் வந்து சுத்த ஆரம்பிக்குதான். இப்போ இந்த வியோமாசூரன் இப்போ அந்த பாற்கடலில் அப்படி சுக்கு நூறாகி ஒன்றும் இல்லாமல் போயிடுறார். இது கிருஷ்ணர் வந்து அவரை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுறார். இதே மாதிரி தான் கேசி அப்படிங்கிற இன்னொரு கிரகத்தையும் கிருஷ்ணர் வந்து, அதாவது அந்த கிரகம் வந்து அந்த மாதிரி ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றுது, கிருஷ்ணர் வந்து கிளாக் வைஸில் சுற்றிக்கிட்டு இருக்கார். அந்த கிரகம் அப்படியே கோகுலத்துக்கு வருது. அப்போ அந்த கிரகத்தின் மேலே அப்படி கிருஷ்ணர் மோதிடுறாரு. இப்போ அந்த கேசிங்கிற கிரகத்துக்கு ஏன் அந்த பேர் வந்துச்சுன்னா, அது உடம்பு ஃபுல்லும் ஒரே கேசமாக இருக்குமா, அது பயங்கரமாக குதிரை மாதிரி அந்த ஸ்பீடில் போகிறதுனால அதுக்கு வந்து அந்த குதிரையோட அமைப்பை கொடுத்துருக்காங்க. அந்த நேருக்கு நேர் கிருஷ்ணரும் அந்த கேசிங்கிற கிரகமும் மோதுனதில் அந்த கேசி கிரகத்தோட மொத்த ஃப்ரண்ட் போர்ஷனும், அதாவது பல்லு வாய் எல்லாம் கிழிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாமே சுக்குநூறாகி இந்த பாற்கடலில் வந்து எல்லாமே விழுந்துருச்சு. ஒன்றுமே இல்லாமல் போயிருச்சு அந்த கிரகம். அந்த கேசம் அதிகமுள்ள கேசி அப்படிங்கிற கிரகத்தையும் சுக்கு நூறாக இந்த கோகுலம்ங்கிற ஏரியாவில் உடச்சதுனால கிருஷ்ணருக்கு வந்து கேசவா அப்படிங்கிற பேர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. நம்ம பிருந்தாவன் ஏரியாவில் வியோமாசூரனை.